Narpavi Yogiram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து நிறைய நம்ம வாழ்க்கையில எது நடந்தாலுமே நம்ம என்னன்னு சொல்றோம், கர்மான்னு சொல்றோம். என் ஜாதகத்தோட அமைப்பு இவ்வளவுதான், எனக்கு இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ந்து புலம்பிக்கிட்டே இருக்கிறோம். அதுக்கெல்லாம் நம்ம வந்து தர்ப்பணம் பண்றோம், நம்மளோட முன்னோர்களுக்கு பரிகாரங்கள் நிறைய நம்ம போய் செய்யறோம். இது எல்லாமே செஞ்சா கூட எளிமையா செய்யக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. தொடர்ந்து ஒரு அமாவாசையில இந்த அமாவாசை அமாவாசை கூட நீங்க செய்யுங்க, தவறு ஒண்ணும் கிடையாது. அதாவது அமாவாசை அன்னைக்கு நீங்க வந்து அன்னைக்கு இரவே கூட நீங்க இதை செஞ்சிடலாம். ஒரு இளநீர் வாங்கி அந்த இளநீர்ல ஒரு தர்ப புல்லை போட்டுட்டு அமாவாசை அன்னைக்கு ஒரு இளநீர் வாங்கிட்டு அந்த இளநீர்ல ஒரு தர்ப புல்லும் கொஞ்சம் டைமண்ட் கல்கண்டும் போட்டு வச்சிருங்க. இரவு முழுவதும் அது இருக்கட்டும். ஓப்பன்ல கூட நீங்க வந்து வெட்ட வெளியில வச்சிடலாம், மொட்டை மாடியில வைக்கலாம். அது போல வச்சுட்டு ஆஹ் சூரிய உதயத்துக்கு முன்னாடி நீங்க வந்து ஓம் சிவ சிவ ஓம் அப்படின்னு சொல்லி நூத்தி எட்டு ஆயிரத்தி எட்டு முறை அதை நீங்க சொல்லிட்டு அந்த இளநீர் தண்ணீரை சூரிய உதயத்துக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி குடிச்சிடணும். இது போல ஒவ்வொரு அமாவாசைக்கும் நீங்க பண்ண ஆரம்பிங்க. நிச்சயமா உங்க கஷ்டங்கள் தீர ஆரம்பிக்கிறதும் உங்களோட முன்னோர்களோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கிறதும் நீங்க பார்க்க முடியும். அதாவது அமாவாசை அன்னைக்கு இரவு ஒரு இளநீர் வாங்கி அந்த இளநீரை ஓபன் பண்ணிட்டு அதுக்குள்ள டைமண்ட் கல்கண்டு கொஞ்சம் போட்டு அதுல வந்து நீங்க ஒரு தர்ப புல்லும் போட்டு இரவு முழுவதும் ஓப்பன்ல வச்சிருங்க, வெட்ட வெளியில மொட்டை மாடியில வச்சிருங்க. சூரிய அந்த அன்னைக்கு சூரிய உதயத்துக்கு முன்னாடி பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி இது வந்து நான் ஓம் சிவ சிவ ஓம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு ஆயிரத்தி எட்டு முறை சொல்லிட்டு குடிச்சிருங்க. முன்னோர்களோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்கும். உங்க வாழ்க்கையில செல்வ செழிப்பு உருவாக ஆரம்பிக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.